அறிவும் ஆற்றலும் நீதியும் நேர்மையும் எதுக்கு சொன்னேன்? துலாமுக்கு சொன்ன பாத்தீங்களா? அதே மாதிரிதான் தனுசு. ரெண்டுமே the good related. அது ரெண்டுமே ரிலேட்டடான ராசி தான். அந்த ரெண்டு பேருடைய குணத்தை மாத்த முடியாது. அவங்க ரெண்டு பேரும் குணத்தை மாத்த முடியாது. அப்ப நீதி, நேர்மை, உதவி, எல்லாத்துக்கும் பொறுப்பு அவங்க தான். எல்லாத்துக்கும் மேனேஜிங் டைரக்டர் அவங்க தான். இப்ப தனுசுக்கு என்ன பண்றாரு? அவருடைய மேனேஜிங் டைரக்டர் ஏழாம் பறவையை பாக்குறாரு. அவருடைய மேனேஜிங் டைரக்டர் குருவே அவருடைய அதிபதி, அவருடைய அதிபதி ஏழாம் பறவை பார்க்கிறார். ஆக இது நாள் வரையும் இது நாள் வரையும் திருமணம் ஆகாதவங்களுக்கு, ஏன்னா ஏழாம் பறவை ஏழுக்கு ஏழு இல்லையா? அப்ப ஏழாம் பறவை பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவங்களுக்கு முதல் திருமணம், வெளிநாடு, பங்காளி சண்டை, அப்பா இப்பதான் அந்த பிரச்சனை, நில பிரச்சனை உடஞ்சிச்சு, இப்பதான் அந்த வீட்டு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இப்பதான் அந்த வண்டி வாகனம், அந்த வாகனத்தை அண்ணன் வச்சுக்கோனா, தம்பி வச்சுக்கோனா, இல்ல அக்கா வச்சுக்கோல, தங்கச்சி வச்சுக்கோல, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி இந்த பிரச்சனை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சுறான். இது எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் வந்துடும். இந்த அது வாக்கியமோ திருக்கணிதமோ ரெண்டு மூணு நாளைக்குள்ள இந்த குரு பெயர்ச்சி வந்து வந்துடும். அப்ப தனுசுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஏழாம் பார்வை பாக்குறதும் சரி, உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை அதை பார்க்கணும்ல, உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையும் பார்க்கறாங்க. அப்ப ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது நீண்ட நாளுக்கு இருந்த, அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை, அப்ப சகோதரர்கள் சகோதரிகள் மனக்குழப்பங்கள், ஏற்கனவே கும்ப மனக்குழப்பத்துக்குரியது, அது சதயத்தை சொல்லவே வேண்டாம். அப்ப அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் சீர், கொஞ்சம் சீரா, கொஞ்சம் சிறப்பா, கொஞ்சம் நிம்மதி, பெருமூச்சு. ஏற்கனவே அங்கேதான் ராகு கேது பேச்சு வரப்போறாரு. அப்படியெல்லாம் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு அபிரிதமான இந்த தனுசுக்கு வெளிநாடு வாழ்க்கை உறுதியாகும், டெபினட்டா வெளிநாடு. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. காலபுருஷனுக்கு ஒன்பது, ஏற்கனவே உங்களுக்கு மூணாம் இடத்தை ஒன்பதாம் முறை பார்க்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மிகச் சிறப்பான ஆண்டாக மாறும். அதுக்கு அதை விட இன்னொன்னு முக்கியமா இருக்கு, பதினொன்னாம் இடத்தை லாபாதிபதியே அஞ்சாம் இடமா பார்க்கிறார். பதினொன்னாம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை அஞ்சாம் இடம் பார்க்கும்போது அது ஒரு ஒரு அபிரிதமான லாபத்தை கொடுக்கும். அதுலையும் மாற்று கருத்து இல்லை, நல்ல லாபத்தை கொடுக்கும். அதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, அதாவது பிள்ளையார்ல பிடிக்க குரங்கள் முடியும்னு சொல்றோம்ல, அப்ப பிள்ளையார் வழிபாட்டுல ஆரம்பிச்சு குலதெய்வம், குரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, இதெல்லாம் நீங்க பண்ண பண்ண நிச்சயமாக அதனுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு மாற்றி வெளிநாட்டுக்கோ இல்ல பங்காளி சண்டையிலிருந்து குறைவதற்கோ, இல்ல துணைவியிலிருந்து துன்பமில்லாமல் நமக்கு அவங்களோட ஒற்றுமையாக வாழ்வதற்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய நேரம் இந்த தனுசு ராசிக்கு இப்போது. ஏன்னா இப்பத்தான் ஏழரை முடிஞ்சு, இப்பத்தான் ஏழரை முடிஞ்சு, கஷ்டப்பட்ட காலமா முடிஞ்சிருச்சு. இனிமே கொஞ்சம் டெவலப் பண்ணி உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க தயவு செய்து. அப்ப கோச்சாரத்துல உங்களுக்கு ஏழாம் பார்வை குரு பார்க்கறாரு, நல்ல வில்லினஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் உங்க ராசிக்கு ராகு இது பயிற்சி மூணுக்கு வர்றாரு, அதுக்கு நல்ல வில்லினஸ். சனி பயிற்சி கொஞ்சம் மத்தியமம், சனி பயிற்சி மட்டும் கொஞ்சம் மத்தியமா வச்சுக்கோங்க, பயப்பட வேண்டிய அவசியம். வழிபாடு பிள்ளையார், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பிள்ளையார் வழிபாடாலும் சரி, கேட்டேன் பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர், இதெல்லாம் நல்லா கும்பிட்டுவாங்க. நிச்சயமாக சனிக்கிழமை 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 கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அது மூல நட்சத்திரத்துக்கு பிள்ளையாருக்கு ஒரு விடலை போடுங்க காலையில, சாயந்தரம் ஆஞ்சநேயர் கும்பிடுங்க. காலையில பிள்ளையாரை கும்பிடுங்க. காலையில பிள்ளையாரை கும்பிட்டீங்கன்னா நல்லா மானசீகமா இருப்பா, ஃப்ரெஷ்ஷா போய் கும்பிட்டு ஒண்ணுமே வேண்டாம், ஒரு தேங்காய் விடலை கற்பூரத்தை ஏற்றி விடலை முடிஞ்சு போச்சு. சாயந்தரம் இருபத்தி மூணு சுத்தி இருபத்தி மூணு வாழைப்பழம் கட்டி ஆஞ்சநேயர் போடுங்க. வெளிநாட்டுக்கு போறவங்களாலும் சரி, விபரீதமான நட்புகள் உறவுகள் இருந்தாலும் சரி, ஏன்னா இப்ப என்ன உறவுகள் வருதுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உறவுகள் வந்தாலும் சரி, எல்லாமே மாறுதலை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் தான், மறந்துடாதீங்க.